என்னால இது பேட்டரி கொடுக்கல. பேட்டரி வாங்கினியா?
வாங்கி வந்துருக்கு. எனக்கு தெரியும், இப்பெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. நான் தான் வாங்கி அவங்ககிட்ட கொடுத்து வச்சுக்கிறேன்.
பேட்டரி வாங்கலையா அதுக்கு? நான் வாங்கி வந்து கொடுக்குறது இதுக்கு பேட்டரி.
இது எப்படி ஆன் பண்றது? யூசர் மேனுவலில் தேவையில்லாம தூக்கி போட்டேன். எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. மூணு ரெக்கை சுற்றுது, ஒரு ரெக்கை மட்டும் சுத்த மாட்டேங்குது. கேமராவோட ஓரளவுக்கு பரவாயில்ல.
New life, new beginnings.
சிரிக்கலாம், பறக்கலாம், இறக்கைகள் முளைத்ததே, மிதக்கலாம், குதிக்கலாம், கவலை.
கொத்தடி கொத்தடி சைலக்கா, குனிந்து கொத்தடி சைலக்கா.
குத்தடி குத்தடி சைலக்கா, குனிஞ்சு குத்தடி சைலக்கா, குடத்தை வச்சு கும்மி அடி, கடல் ரொம்ப தண்ணி அடி.
Welcome to YouTube channel.
Welcome to excellent Kannan YouTube channel. Like பண்ணுங்க.
Like பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு ட்ரோன் வாங்கிக்கிறோம். ஓகேவா? வாங்க பிரிச்சு பார்ப்போம். நான் முதல்ல
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ளிப்கார்ட் ஏற்கனவே ஓப்பன் பாக்ஸ் டெலிவரி எப்பயும் பண்ணுற மாதிரியே பண்ணிட்டாரு. இருந்தாலும் நம்ம திரும்பி ஃபஸ்ட்லேருந்து அன்பாக்சிங் பண்ணலாம்.
ஓப்பன் பண்ணி பார்ப்போம்னா உள்ள இருந்துட்டு
உள்ள என்ன இருக்குதோ அதை நான் பார்த்தே ஆகணும், அதை நான் பார்க்கணும். இந்த டப்பாவை தூக்கி போடு.
அதுக்குள்ளே ஒரு பையன் ஒன்று கொடுத்துறாங்க. இது உள்ள ஒன்றுமே இல்லை.
மினி பட்ஜெட்ல நல்லா பேக் ஒன்று கொடுத்துறாங்க ட்ரோனுக்குன்னு. அந்த ஜிப்பு சவுண்ட்லாம்
பாருங்கள், இதான் பற்றி நம்ம உள்ளே இருக்கிற பொருள் எல்லாமே.
mini budget drone ஒன்று நிறையலாம் இருக்காது. இந்த மாதிரி யூஸ் மேனுவல் இருக்கும், அது தூக்கி போடு.
இது வந்து உடஞ்சிச்சு எக்ஸ்ட்ரா ரெக்க போடுறதுக்கு.
இந்த இருங்க, ரெக்கை உடையக்கூடாதுன்னு சொல்லிட்டு ப்ரொடெக்ஷன் இதெல்லாம் கொடுத்துக்கிறாங்க, அதில் மாட்டிக்கலாம்.
ஓகே,
திருப்புலி ரெக்கெல்லாம் கொடுத்துறாங்க, எக்ஸ்ட்ரா ரெக்கெல்லாம். அதெல்லாம் எதுக்கு நம்மளுக்கு இதான் முக்கியம்.
அப்புறம் ரிமோட் கண்ட்ரோல் ஒன்று.
ரிமோட் கண்ட்ரோல் இல்லை என்ன இருக்குதுண்ணா? என்னால் இது பேட்டரி கொடுக்கல. பேட்டரி வாங்கினியா?
வாங்கி வந்துருக்கு. எனக்கு தெரியும், இப்பெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. நான் தான் வாங்கி அவங்ககிட்ட கொடுத்து வச்சுக்கிறேன்.
பேட்டரி வாங்கலையா அதுக்கு? நான் வாங்கி வந்து கொடுக்குறது இதுக்கு பேட்டரி போடு, பேட்டரி போடு.
நாம இப்போ பேட்டரி மாட்ட போகிறோம். என்ன இது தப்பாக மாட்டேனா? எப்படா மாட்டணும்?
படிடா,
ம் மாட்டேன்டா. எப்படி மாட்டுறதுன்னு தெரில. பேட்டரி ரிமோட்டுக்கெல்லாம் பேட்டரி மாட்டி ரொம்ப அளவு தான். கடைசி பேட்டரி இப்போ மாட்டியாச்சு. என்னடா ஆன் ஆயிடுச்சேன்? ஆன் பண்ணிட்டேனா? ம் வச்சிட போட்ட மலை.
இதெல்லாம் அப்போ செட் பண்ணுறா.
எப்படி ஆன் பண்ணுறது? யூசர் மேனுவலில் தேவையில்லாமல் தூக்கி போட்டேன்.
அதுக்கு தான் படிக்க படிக்கிறதுக்கு ஒரு ஆள்.
படிங்கடா படிங்கடா அப்பயே சொல்றது.
தயவு செய்து படிடா, டே படிடா.
இங்கே ஆன் பண்ணி வச்சுங்க.
ஆன் பண்ணிட்டியா?
இருப்பா இருப்பா.
ம், இங்கே ஆன் பண்ணி வச்சுங்க.
என்ன போட்டுக்குது? ஃபர்ஸ்ட்டு ஆப் இறக்கணுமா?
ஆமாம், ஆப் இறக்கிட்டியா?
ஸ்கேன் பண்ணி ஆப் இறக்கணும். ஃபோன் எடு.
ஃபோன் பண்ணி ஃபஸ்ட்டு ஸ்கேன் ஸ்கேன் பண்ணி இந்த ஆப் இறக்கணும். ஸ்கேன் பண்ணுவான் கூகுளில் தான். கூகுள் மாமா கூட என்னடா கூகுள் மாமா எப்பயுமே நம்மக்கிட்ட உதவுவார். ஸ்கேன் பண்ணியாச்சு. இப்போ ஆப் ஆப் இறக்கிட்டியா? வெற்றிகரமாக ஆப் இறக்கியாச்சு. ஒய்ஃபைல கனெக்ட் பண்ணணுமா? இந்த ஆப்பில் வேறு லெவலில் கொடுத்துக்கிறாங்கடா. இந்த அளவுக்குலாம் பறக்குமா வீடியோ எடுக்குமான்னு தெரில. முப்பது சதவீதம் தான் பேட்டரி இருக்குதான். இரு இருடா, என்ன பண்றா? இந்த ஃபேன் சுத்த மாட்டேங்குதுடா. எதுக்குடா ஆஃப் பண்ண?
அது ஒன்று சுற்றல இரு. அதான் சவுண்டு கேட்குது இல்லை.
இரு கைடு. டேய் எதனா பண்ணுற போகிற, ரிட்டர்ன் வாங்காமல் போயிட போகிறான். நான் ரிட்டர்ன் விட போட்டு விட்டுறேன். ரிட்டர்ன் எடுக்கலன்னு சொன்னாங்கன்னா இதே மாதிரி ஆப்ரேஷன் பண்ணலாம்.
பாரு, பிரிச்சால எத்தனை நாள் ரிட்டர்ன் கொடுக்க பாரு.
பத்து நாள் பத்து நாள் ஆர்டர் ப ஆர்டர் பண்ணும்போது பார்த்து தானே பண்ணேன். பத்து நாள் ரிட்டர்ன், அதுக்குள்ளே ரிட்டர்ன் பண்ணிடணும். எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. மூணு ரெக்கை சுற்றுது, ஒரு ரெக்கை மட்டும் சுற்ற மாட்டேங்குது. கேமராவோட ஓரளவுக்கு பரவாயில்ல தான். இப்போ அந்த ஒரு ரெக்கை மட்டும் சுற்றுச்சுன்னா பறக்க வச்சு இது எதோ பண்ணலான்னு பண்ணலான்னு ஆசையோட கனவோட எல்லாம் கலந்து எல்லாம் கலந்து போச்சு.
நீ வச்சுக்கிறது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ட்ரோனு, அதில் மூணு ரக்கம் சுற்றுறதே பெரிய விஷயம். நானும் வேறு சுற்றுறமா உனக்கு.
அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால்.